கன்னி லக்னம் இல்லையா விஜய்க்கு, பெண்களால தான் எல்லா அழிவும் வரும்ன்ற மாதிரியான ஒரு செய்தியும் சொன்னீங்க.
ஆமா, கன்னியால் கன்னியால் அழிவான்றான். நானா சொல்றேன், நக்கீரன் சொல்றான். கன்னி லக்ன
யார் யார் அந்த கன்னி? கன்னி என்ன யார்?
விஜயின் சரிவு ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்தே பாதி ஆரம்பிச்சிருச்சு சார். இதே மார்ட்டின் குடும்பம் அவரை வச்சு படம் எடுக்கிறதுக்கு வர மாட்டாங்க. அவங்களுக்கு சினிமாவில் பேஷன் கிடையாது, அவங்களுக்கு அரசியல். ஏன்னா அவங்க பண்ற தொழில் எல்லாமே இல்லீகல். அதுக்கு யாருடைய தெய்வ தேவை? நடிகன் தெய்வ தேவை, அரசியல் தெய்வ தேவை. அதனால் விஜயை தேர்ந்தெடுத்து முதலமைச்சராக்கி விட்டால் நமக்கு தமிழ்நாட்டிலையும் நாளைக்கு லாட்டரி கொண்டு வரலாம். கொண்டு வரலாமா இல்லையா? ஆல்ரெடி திருடி பிழைக்கிற ஆதவர்ஜுனாவை வச்சுக்கிட்டு இருக்கேன். பொய் சாட்சி சொல்லிட்டேன், நாற்பத்தி ரெண்டு மரணங்களுக்கு நான் காரணம் இல்லைன்னு சொல்லிட்டேன். நீ மது ஏற்கனவே அருந்துற ஆளு, அது தெரியும் எல்லாருக்குமே. பொதுவாகவே உபய லக்னங்களுக்கு பொண்டாட்டி கிரகம் வந்து ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடம் நீசமாச்சுன்னா நீச்சமான குணம் உள்ள மனைவி வரும். உச்சமாச்சுன்னா கல்யாணமே ஆகாது, ஆட்சியானா கல்யாணமே ஆகாது. இவருக்கு பாவத்தில் ஆட்சியானதுனால தான் மனைவி இருந்தும் இல்லாமை. அதே மாதிரி நாளைக்கு ஸ்டெப்னி துணைவி வச்சுக்கிட்டாலும் அதுவும் வச்சுக்கிட்டாலும் அது இவருக்கு பூர்ண இன்பத்தை கொடுக்கும், அந்த பெண்ணு கொடுக்காது. விஜயினுடைய திரை பிரவேசம் உருவாக்கப்பட்டது, உருவானதல்ல. தந்தையால் உருவாக்கப்பட்டவர் தான் விஜய். ரஜினிகாந்தின் தந்தையால் உருவாக்கப்பட்டவர் அல்ல ரஜினிகாந்த்.
சார்
ரஜினிகாந்த் இயற்கையாக அவருக்கு அந்த லக்ன பலத்துல போட்டோ ஜீனிக்கு இருந்தது. இன்னைக்கு நீங்க ரஜினிகாந்தை எந்த கோணத்துல எடுங்க சார், வயசு எழுபத்தி ரெண்டு, இளையராஜா ஃபங்க்ஷன்ல உட்காந்துருக்கான் அந்த போட்டோ ஜீனிக். விஜயை பார்த்தாக்கா எப்படி தெரியுமா இருக்குது? நம்ம வீட்டுக்கு வந்து போற சாதாரண கேஸ் போடுற மாதிரி இருக்குது.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது ஜோதிடர் சத்குருஜி மெஹரு அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கன்னி லக்னம் இல்லையா விஜய்க்கு, பெண்களால தான் எல்லா அழிவும் வரும்ன்ற மாதிரியான ஒரு செய்தியும் சொன்னீங்கல்ல.
ஆமா, கன்னியால் கன்னியால் அழிவான்றான். நானா சொல்றேன், நக்கீரன் சொல்றான். கன்னி லக்ன
யார் யார் அந்த கன்னி? கன்னி என்ன யாரு சொல்றீங்க?
மனைவி போயிடுச்சு இல்ல, மனைவி தானங்க மெயின் கன்னி, போயிடுச்சு இல்ல, போயிடுச்சா இல்லையா?
ம் இல்லை, அது இது வரைக்கும் அஃபீஷியலாக தெரியல.
அவர் கூட அந்த ஒரு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்ல அந்த மாதிரி இருக்காங்களா?
இல்லை, மேபி ஒரு அரசியலுக்கு வரான்றதுனால கூட மறைச்சு வச்சிருக்கலாம்ல.
மனைவியோட மறைச்சு வைக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? கலைஞர் வந்து மனைவி துணையோட வந்து வந்து படுத்தாருங்க பீச்சில் வந்து இலங்கை தொழில் சாகும்போது. இங்க ஃபேனு இங்க ஏர் கூலரோட படுத்தாருங்க. துணைவி மனைவியோட வந்து வாழ்ற நாட்டுல போயிட்டு நீங்க மனைவியை மறைச்சு வைக்கிறீங்கன்னா அவங்களுக்கு வைப்பிரிவா?
இருக்கலாம். ஏன்னா
அடப்பாவிகளா, அவங்களுக்கு வைப்பிரிவு, அவன் பையனுக்கு வைப்பிரிவு, இன்னும் எஸ்ஐக்கும் கொடுத்துருங்க, சந்திரசேகருக்கும் ஒரு வைப்பிரிவு கொடுத்துருங்க. ஏன்னா இந்த மக்களை வச்சு தாண்டா சம்பாரிச்சிங்க, இந்த மக்களை பார்த்து ஏன்டா பயப்படுறீங்க? இந்த மக்கள் தானே உங்களுக்கு வந்து இளைய தளபதின்ற பட்டத்தை நீங்க வச்சுக்கிட்டீங்க. அது யாரும் மக்கள் கொடுக்கல, அவனை வச்சுக்கிறதா வச்சுக்கிறதா அப்படியே மக்கள் ஃபாலோ பண்ணிட்டாங்க. அப்படிதான் சூப்பர் ஸ்டார் என்ற பட்டம் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் கொடுத்தது. தானு அவருடைய நலன் கருதி அவருக்கு நாளைக்கு இந்த மாதிரி பட்டம் கொடுத்து அது ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா நமக்கு டேட்டு கொடுப்பாருன்னு அவர் வச்சார். அப்படிதான் ஒவ்வொருத்தனும். யாரும் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் போய் சூப்பர் ஸ்டார் இளைய தளபதியெல்லாம் வாங்கிட்டு வரல, புரியுதா உங்களுக்கு? அதனால வேண்டி அவருக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து சரிவுங்க.
எப்பவுமே சைக்கிளை ஸ்பீடாக சுற்றுனீங்கன்னு வச்சிங்கன்னா உடனே நிற்காது. அவர் சைக்கிளை ஓரளவுக்கு ஸ்பீடாக சுற்றிட்டார். அவர் பிறப்பிலிருந்தே பாருங்க சார், ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிங்க. விஜயினுடைய திரை பிரவேசம் உருவாக்கப்பட்டது, உருவானதல்ல. இந்த வார்த்தைக்கு அர்த்தம் புரிஞ்சுக்கணும். ரஜினிகாந்தின் திரை பிரவேசம் உருவாக்கப்பட்டதல்ல, இயற்கையாகவே உருவானது. காரணம், ரஜினிகாந்த் வந்து அதற்கு ரஜினிகாந்துக்கு முன்னாடி இருந்த எம்ஜிஆர் ஆகட்டும் சிவாஜி ஆகட்டும் மக்கள் எப்படி பார்த்தாங்கன்னாக்கா ஒரு சட்டில்டாக பார்த்தாங்க. அவர் ஒரு வந்துக்கு வந்து ஒரு கத்தி வாள், இவர் வரும்போது ஒரு அன்செட்டில் அடிச்சுது. கேமராவை வந்து வந்து ஃபயராக பார்த்தாரு, ஃபோட்டோஜெனிக் ஃபேஸு. அதனால தான் பாலச்சந்திர ஒரே வார்த்தை சொன்னா போல, நான் பாலச்சந்திர ரஜினிகாந்த் என்ன சொந்தக்காரனா மாமா மச்சானா, டேய் உனக்கு ஃபோட்டோஜெனிக் மூஞ்சி இருக்குது, அதனால் தயவுசெய்து தமிழ் ஒழுங்காக கற்றுக்கோ, நீ நினைக்க முடியாத இடத்துல உன்னை உட்கார வைக்கிறேன்னு ஒரு கண்டக்டரை பார்த்து சொல்கிறான். ரஜினிகாந்தோடைய அப்பா சினிமாவில் இல்லை, விஜயோடைய அப்பா சினிமாவில் ஏற்கனவே அவர் வந்து சட்டம் உள்ளிட்டரை எடுத்து பிரபலமாயிட்டாரு. தன் மகனை நடிகனாக உருவாக்கிய சூத்திரதாரி பிரம்மா எஸ் ஏ சந்திரசேகர். ஒன்பதாம் இடம் என்றது உறவியல் தத்துவத்தில் தந்தை, தந்தையால் உருவாக்கப்பட்டவர் தான் விஜய். ரஜினிகாந்தின் தந்தையால் உருவாக்கப்பட்டவர் அல்ல ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் இயற்கையாக அவருக்கு அந்த லக்ன பலத்துல போட்டோ ஜீனிக் இருந்தது. இன்னைக்கு நீங்க ரஜினிகாந்தை எந்த கோணத்தில் எடுங்க சார், வயசு எழுபத்தி ரெண்டு, இளையராஜா ஃபங்க்ஷன்ல உட்காந்துருங்க அந்த ஆளு போட்டோஜெனிக், எழுபத்தி ரெண்டு வயசுல போட்டோஜெனிக். விஜயை பார்த்தாக்கா எப்படி தெரியுமா இருக்குது, நம்ம வீட்டுக்கு வந்து போற சாதாரண கேஸ் போடுற மாதிரி இருக்குது. ஆமா, அத உண்மையா பொய்யா? விஜய் மூஞ்சி என் வீட்டுல வந்து கேஸ் பிளம்பிங் வேலை பார்க்குற பையன் மாதிரி இருக்குது. அதனால தான் அவர் உஷாரா என்ன பண்ணிட்டாரு, நான் உங்களுக்கு தாய் மாமன், நான் உங்களுக்கு அண்ணன், எனக்கு வந்து வயிற்றுல மூத்தவங்களா இருந்தாக்கா தம்பி, எனக்கு அக்கா வயசு இருந்தா நான் உங்களுக்கு தம்பி, எனக்கு தங்கச்சி வயசு இருந்தா தங்கச்சி அப்படின்னு அப்படி உள்ள போறாரு. ரஜினிகாந்த் கதாநாயகனாக எல்லார் வீட்டுக்குள்ளும் போனான், மேன்லி ஹீரோவா போனான். விஜய்னா மேன்லியா? ரஜினிகாந்த் மேன்லி. அதாங்க பாலச்சந்தர் ஐயன் கண்டுபிடிக்கிறான் பாருங்க. அவன் ஐயனுக்கு தான் அந்த மூளை இருக்கும், கண்டுபிடிக்கிறான் பாருங்க. எஸ்பி பாலசுப்ரமணியம் வந்து ஒரு பேட்டியில சொன்னார், முதல் நாள் வந்து அபூர்வ ராகங்கள் நடந்துகிட்டு இருக்கு, நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன் ஷூட்டிங் ஸ்பாட்டில், பாலச்சந்தர் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்காரு. உடனே வந்து அவர் திரும்பி பாரு அந்த பையனன்னு சொன்னார். கருப்பா தொப்பையா ஒருத்தன் இருந்தான். பார்த்தாக்கா இவன் பாரு பின்னாடி வாழ்க்கையில் எப்படி வரப்போறான்னு பாலச்சந்தர் சொன்னார். எஸ்பி பாலசுப்ரமணியம் பேசியிருக்காரு, யூடியூப்ல இருக்கு. நான் கூட ஏதோ அந்த பையன் மேலே இவருக்கு பயங்கரமா பாசம் வந்துடுச்சு போல இருக்குது, தொப்பையா இருக்கிறான், பரட்டை தலையா இருக்குது, கதாநாயகனுக்கான எந்த லட்சணமும் மூஞ்சில இல்லை, அவனை போய் சொல்றாருன்னு நினைச்சான். அவர் வந்து பெரிய அவர் தீர்க்கதரிசி. அவர் தீர்க்க தரிசினாக்கா பெரிய மகான் ஞானியெல்லாம் கிடையாது, வருவதை முன் கணிப்பது. இப்போ நானும் தீர்க்க தரிசனம் தான். ஜெயலலிதா ஜாதகம் எனக்கு தெரியாது, ஸ்டாலின் ஐயா ஜாதகமும் எனக்கு தெரியாது. ஆனாலும் நான் எப்படி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து ஏடிஎம்கே ஜெயிக்குன்னு சொன்னேன்? தீர்க்க தரிசனம்.
அந்த தீர்க்க தரிசனத்துக்கு ஒரு கிரகம் எனக்கு உச்சமா இருக்குது, அவ்வளவுதான். அதனால உங்க ஜாதகமே எனக்கு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த தீர்க்க தரிசனத்தையே என்னால் சொல்ல முடியும். ஜோதிஷமே தீர்க்க தரிசனம் தான்.
நிச்சயம்.
நீ என்னதான் புக்கு, ஒருத்தர் வந்துட்டார் உங்ககிட்ட கிளைண்ட்டு, இருங்க இந்த சித்தர் புக்கு முதல்ல படிச்சுட்டு வந்துடுறேன், யோ போயாண்டு போயிட்டே இருப்போம். அந்த நேரத்தில் ஒரு தீர்க்க தரிசனம் வந்து சொல்லணும். அது பழிச்சதுன்னா அதுதான். அந்த பழிக்கிறதுக்கு ஒரு கிரகம் இருக்குது, அது எனக்கு உச்சமா இருக்குது, நூற்றுக்கு ஐநூறு சதவீதம் பலமா இருக்குது. அதனால விஜயின் சரிவு ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்தே பாதி ஆரம்பிச்சிருச்சு சார். இதே மார்ட்டின் குடும்பம் அவரை வச்சு படம் எடுக்கிறதுக்கு வர மாட்டாங்க.
ம்.
அப்படியே வச்சு எடுக்கணும்னாக்கா அவங்க அமிதாப் பச்சனை வச்சு எடுக்க முடியும் அவங்களால.
ம்.
புரியுதா உங்களுக்கு? ஷாருக் கானே வச்சு எடுக்க முடியும். அவங்களுக்கு அவ்வளோ பணம் இருக்குது. அவங்களுக்கு சினிமாவில் பேஷன் கிடையாது, அவங்களுக்கு அரசியல். ஏன்னா அவங்க பண்ணுற தொழில் எல்லாமே இல்லீகல். அதுக்கு யாருடைய தெய்வ தேவை? நடிகன் தெய்வ தேவை, அரசியல் தெய்வ தேவை.
அரசியல்வாதி.
அதனால் விஜயை தேர்ந்தெடுத்து முதலமைச்சராக்கி விட்டால் நமக்கு தமிழ்நாட்டிலையும் நாளைக்கு லாட்டரி கொண்டு வரலாம். கொண்டு வரலாமா இல்லையா?
நிச்சயமா கொண்டு வரலாம்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி ஒரு என் நண்பனாக இருக்கட்டும், இந்த மாதிரி இல்லீகலாக சம்பாரிச்ச ஒருத்தருடைய பணத்தில் கட்சியை நடத்திக்கிட்டு நீ நியாயம் பேசலாமா விஜய்? நான் விஜய் டைரெக்டாக கேட்குறேன், நீங்கள் நான் நியாயம், நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு பேசலாமா? ஓப்பனாகவே வரிய அந்த குடும்ப ஜாதகமே எனக்கு தெரியுமே. இப்போ காட்டுட்டான் நான், அதை வச்சு நான் குழந்தை ஜாதகத்தில் இருக்கு காட்டுட்டா இப்போ நான். நீ வந்து ஊரை ஏமாத்துற தமிழ்நாட்டில் நாற்பத்தி ரெண்டு பேரை கொன்னுட்டு கேட்டாக்கா நான் நல்லவன் வல்லவன் உழைச்சி சம்பாதிச்சேன் உச்சத்தில் இருக்க வருந்தேன்னு நீ ஊரில் எல்லாரும் ஏமாற்றலாம். என்ன மாதிரி தீர்க்க தரிசிகளை ஏமாற்ற முடியாது என்று சொல்லி இதுவரையிலும் நீங்கள் கேட்ட கேள்வி இதுதான்.
சிறப்பு சிறப்பு.
இனி எதிர்காலத்தில் அவருக்கு என்னென்ன நடக்கும் என்றால், இரண்டாயிரத்தி முப்பத்தி மூணுல இப்போ அவருக்கு நடக்கக்கூடியது சனி, இப்போ அவருக்கு நடக்கக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே வரலும் அவர் தன்னுடைய தாய், தன்னுடைய மனைவி இவர்களிடமிருந்து ஒரு அதிருப்தியை எதிர்பார்த்த நேரம். இந்த நேரம் என்பது சுக்கிர மகா திசையில் குரு புக்தி. சுக் குரு வந்து பாதகாதிபதி. பாதகாதிபதினா தெரியுதா உங்களுக்கு? மனித குலத்துல ஐந்து விதமான தவறுகளை மட்டும் செய்யக்கூடாது. அதான் பஞ்சமா பாதகன்னுவான்.
ம்.
பஞ்சம்னா அஞ்சு. அடுத்தவன் மனைவியை களவாடக்கூடாது, மது அருந்தக்கூடாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது, பொய் சாட்சி பொய் சொல்லக்கூடாது, இல்லை பொய் சாட்சி சொல்லக்கூடாது.
ம்.
இவன் தான் சார் கொலை பண்ணான் அப்படின்றது உண்மையா இருக்கும், இவன் கொலை பண்ணலன்னு சொல்லக்கூடாது. சொல்லிட்டார்ல அவரு, அவரே பொறுப்பேற்றுக்கிட்டது நாற்பத்தி ரெண்டு. ஆனால் நான் பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டார்ல, பொய் சாட்சி சொல்லிட்டார்ல. ப நீங்களே கூகுளில் போட்டு பாருங்க, பஞ்சமா பாதகங்கள் எவைன்னு வாய்ஸ் போட்டால் வந்துடும். அதில் வந்து பொய் சாட்சி சொல்லக்கூடாது, கல்லுண்ணாமை, அடுத்தவன் பிறன்மனை விழாமை, அடுத்தவன் பொண்டாட்டியை வச்சுன்னு வராமல் இருக்கணும், கொலை செய்யாமை, திருடாமை, இந்த அஞ்சையும் நிறைந்துருச்சா? ஆல்ரெடி திருடி பிழைக்கிற ஆதவர்ஜுனாவை வச்சுக்கிட்டு இருக்க. பொய் சாட்சி சொல்லிட்டேன், நாற்பத்தி ரெண்டு மரணங்களுக்கு நான் காரணம் இல்லைன்னு சொல்லிட்டேன். நீ மது ஏற்கனவே அருந்துற ஆள், அது தெரியும் எல்லாருக்குமே. மூணாவது வந்துடுச்சு.
என்ன பிறன் மனை தான் வலிக்கல, புரியுதா உனக்கு? இது அத்தனையும் செய்யக்கூடிய அதுவும் பாவத்துல போய் அவன் ஆட்சியாக கூடாது. ராசியில் அவன் ஆறுல இருக்கிறா, ஆனா பாவத்துல ஆட்சி. பொதுவாகவே உபய லக்னங்களுக்கு பொண்டாட்டி கிரகம் வந்து ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடம் நீசமாச்சுன்னா நீச்சமான குணம் உள்ள மனைவி வரும். உச்சமாச்சுன்னா கல்யாணமே ஆகாது, ஆட்சியானா கல்யாணமே ஆகாது. இவருக்கு பாவத்தில் ஆட்சியானதுனால தான் மனைவி இருந்தும் இல்லாமை. அதே மாதிரி நாளைக்கு ஸ்டெப்னி துணைவி வச்சுக்கிட்டாலும் அதுவும் வச்சுக்கிட்டாலும் அது இவருக்கு பூர்ண இன்பத்தை கொடுக்கும், அந்த பெண்ணு கொடுக்காது. புரியுதா உங்களுக்கு? அதனால தான் தனியாக வாழ்றாரு. தெரியுதா உங்களுக்கு? இப்போ பாயிண்ட் வந்துருச்சா? ரைட்டு. இதுதான் இவர் ஜாதகத்தில். இதுக்கு அப்புறமா அந்த குரு இருக்கான்ல, அந்த குரு யார் சாரத்தில் இருக்கான் அது முக்கியம் இல்லை. எப்பவுமே சாரம். இப்போ நீங்கள் ஆஃபீஸ் ஷேரை சார்ந்து இருக்கீங்க, நான் வந்து மகாராஜா ஷேரை சார்ந்து இருக்கேன். ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தினுடைய சார்பு நிலையில் இருப்பது. அந்த கிரகம் மகாராஜா கிரகமா இருந்தா இந்த கிரகம் கெட்டு போனாலும் அவனுக்கு மகாராஜா வாழ்க்கை வரும். அதுதான் சாரம். இப்போ ஒரு வீடு கட்டுறதுக்கு எது வேணும்? சாரம் வேணும். பகவத்கீதையினுடைய சாரநாதன் யாரு? கிருஷ்ண பரமாத்மா இல்லைனாக்கா அர்ஜுனன் தோத்து போயிருப்பான். சாரதி முக்கியம். அப்போ அந்த குரு வாங்கின சாரம் புரட்டாதி சுயச்சாரம் தொலைச்சா மக. இந்த ஜென்மத்தில் ஒரு கல்யாணம் ஆனாலும் கல்யாணம், அதாவது இது எப்படி சொல்றதுன்னா, வரும் வராது. உனக்கு கல்யாணம் ஆச்சு, ஆனால் கல்யாணம் இல்லை. உனக்கு மனைவி இருக்குது, ஆனால் இல்லாத மாதிரி. அதே மாதிரி தான் உனக்கு குழந்தை இருக்குது, ஆனால் இல்லாத மாதிரி. ஆக்சுவலாக அவங்க மனைவிக்கு முதல்ல ஒன்று அபார்ஷன் ஆயிருக்கும். ஆமாம், ஏன்னா அஞ்சு கதிபதி அஸ்தமனம். இப்போ இவருக்கு அஞ்சு கதிபதி அஞ்சாம் இடம் தான் உயிரியல் தத்துவத்தில் குழந்தை. இவருக்கு குழந்தை இருக்குது உயிரோட, ஆனால் இவரோட இருக்குதா? இவரோட அன்புல இருக்குதா? இவருடைய வளர்ப்புல இருக்குதா? இவருடைய கண் பார்வையில் இருக்குதா? இல்லை. காரணம் அஸ்தமனம். தொழில் இருக்குது இவருக்கு, ஆனால் அந்த தொழில் இனிமேல் நான் பண்ண மாட்டேன்னு வந்துட்டார்ல, அதான் பத்து கூடிய அஸ்தமனம். ஒரு காலம் வரலாம் அவங்க அப்பா இருக்கிற வரல இவரை கொண்டாந்து ஒரு ஸ்டார்டம் ஆக்டர் ஆகிட்டார். அதுக்கப்புறமா அப்பா ஏன் விலகினார்? அதுக்கும் காரணம் இருக்குது. ஒன்பதாம் இடம் என்ற தகப்பன் ஸ்தானாதிபதி சூரியனுடைய சாரம், அவன் விரையாதிபதி, அதனால அப்பாவையும் லாஸ் பண்ணிட்டாரு. இப்ப இந்த ஜாதகனே தனித்துவமா வந்து எல்லா பிரச்சனையிலிருந்து வந்துடலாமான்னா முடியாது. ஏன்னா லக்னாதிபதி அவுட்டு, பீஸ் போன பல்பு. இருபத்தி ஏழாம் தேதி கரூர்ல நைட்டு நாற்பத்தி ரெண்டு பேர் சாவுறாங்க. இருபத்தி எட்டாம் தேதி கோலாகல ஸ்ரீனிவாசன் அப்படின்ற ஒரு பத்திரிகையாளர், அவர் பிஜேபி, அவர் தன் சேனல்ல சொல்றாரு, இனிமேல் விஜய்க்கு அரசியல் வாழ்க்கை இல்லாமல் போகலாம், அவர் அகசிலிருந்து அகற்றப்படலாம், அதனால் விஜய் உடனடியாக அமித்ஷாவை சந்திப்பது நல்லது அப்படின்னு இன்ட்டு கொடுக்குறாரு. இருபத்தி ஏழாம் தேதி நைட்டு நடக்குது. இருபத்தெட்டாம் தேதி கோலாகல சீனிவாசன் சொல்றாரு. மறுநாள் அப்படியே அதை ஆதரிச்சு அண்ணாமலை வந்து இவருக்கு சாதகமா சொல்றாரு. அடுத்த நாளே வந்து அப்படியே எடப்பாடி சொல்றாரு. இப்ப அப்படியே அஸ்தமனம் ஆனதுனால ரஜினிகாந்த் யாராவது கையில் எடுக்க முடிஞ்சுதா? ரஜினிகாந்துக்கு லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவங்க உச்சம். பிஜேபி எவ்வளோ நெருக்கமாக வந்தது. ரஜினியோ எல்லாமே சொன்னார். ரெண்டுல அவருக்கு வந்து சில ஜோதிட சூட்சமங்கள் சொல்லக்கூடாது. அவர் வந்து பொய்யன் ரஜினி, புரியுதா உங்களுக்கு? எனக்கு தான் தெரியும் அந்த விஷயம். எவ்வளோ டேக்கா கொடுத்தாரு அந்த அர்ஜுன் சம்பத்துக்கா. அவர் யார் ஒருத்தர் பிஜேபியுடைய ஐடி விங்க பார்த்துட்டு இருந்தாரு, ஒரு வயசான வெள்ளை முடி வச்சுக்கிட்டு கூப்பிட்டு தமிழறி மாலினுடைய தமிழறி மறைன்னு விடுங்க.
தமிழ் தமிழக பாணி.
அந்த பிஜேபியில இருந்த ஒரு பெரிய வந்து இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஒருத்தர் வந்தார், வெள்ளை வேட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு வந்தார். அவர் பேர் அர்ஜுனமூர்த்தி. அர்ஜுனமூர்த்தி அர்ஜுனமூர்த்தி மூளையை கழுவி நம்ம தமிழ் அருவி மூளை, தமிழ் அருவி இன்னைக்கு தமிழ் அருவி மூ தமிழ் அருவி மூளை யார் வேணாலும் கழுவலான்னு வைங்க.
ம்
அவர் ஒன்றும் பெரிய புச்சாலி கிடையாது. ஆமா, கூப்பிட்டு மூடி கடைசி நேரத்தில் கொரோனாவை போட்டு தலைவை எஸ்கேப் பண்ணா இல்லை. பிஜேபி அவர் வந்து அவர் கையில் எடுக்க பார்த்தது. லக்னாதிபதி வலுத்ததுனால பிஜேபி இப்படிலேருந்து தப்பிச்சிட்டாரு. இப்போ நீ இனிமேல் மோடியை எதிர்த்து பேச முடியும்?
முடியாது.
தூக்கி உள்ள வச்சிருவாரு. கியா சார் சோ பேர் மரண் கரேகா, தூ கியா பாத் கர்த்தா, தூக்கி உள்ள வைகோ அப்படின்னாரு. Matter over. இப்போ நீ ஸ்டாலினே எதிர்த்து பேச முடியாது. இந்த செத்து போன நாற்பத்தி ரெண்டு பேர்லேருந்து நாளைக்கு யாராவது வாலண்டியராக வந்து இந்த கொலைக்கு நீ தான் காரணம்னு எஃப்ஐஆர் பதிவு பண்ணலாம்ல? ஐம்பது வருஷம் ஆனாலும் பதிவு பண்ணலாம். பண்ணலாமா பண்ண முடியாதா சார்?
நிச்சயமா பண்ணலாம்.
அப்போ நாங்கள் வந்து சோகத்தில் இருந்தோம், இவருடைய கூட்டத்துக்கு தான் நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமுகவும் அதிமுகவும் செய்யாமல் இருக்குமா? அவ்வளோ நல்லவங்களா இவங்கெல்லாம்? ஜெயலலிதா என்ற ஒரு பெண்மணியை பதினெட்டு வருஷம் ஒரு கேஸை நடத்தி அதை கொண்டு போய் கொலை குற்றவாளி ஆக்கி அந்த பணத்து மேலே கொலை குற்றவாளின்னு சாகடிச்சாங்களா இல்லையா?
உண்மை.
டிஎம்கே உடைய லீகல் விங் ரொம்ப ஸ்ட்ராங் சார். அவங்க மட்டும் லீகலாக அவங்கள அடிக்கணும்னு நினச்சாங்கன்னாக்கா அதே வேலையாக நாற்பத்தி எட்டு மணி நேரம் இருப்பாங்க, இருபத்தி நாலு மணி நேரம்லாம் கிடையாது. நம்ம ஜெயலலிதா வாழ்க்கையில் பார்த்தோமா பார்த்தோமா இல்லையா? பதினெட்டு வருஷம் விரட்டி அந்த அறுபத்தி ஆறு கோடி ரூபாய். இதுக்கு ஒரு கவுன்சிலர் சம்பாதிப்பான் ஒரு நாளைக்கு டிஎம்கேல சம்பாதிப்பானா இல்லையா?
நிச்சயம்.
மொத்தமே அந்த அம்மா வந்து சொத்து தன்னுடைய ஊதியத்துக்கு மேலே ஒரு ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு அறுபத்தாறு கோடிக்கு அந்த அம்மாவை குற்றவாளியை ஆக்கி ஏ ஒன்று அக்யூஸ்ட் ஆக்குனாங்களா இல்லையா? விஜயை விட்டுருவாங்களா? டிஎம்கேல இருக்கிறவங்க செல்வாக்கு உள்ளவங்கள தொடாமல் இருக்கிறாங்கன்னா அவங்க சட்ட முதல் நாளே வந்து முதலமைச்சர் ஒன்று சொன்னார், ஒரு நபர் ஆணையம் அமைச்சிருக்கிறோம், அது வந்த அப்புறமா தான் சொல்லுவோன்னா என்ன அர்த்தம்? நாங்கள் உன்னை லீகலாக தான் உன்னை காலி பண்ண போகிறோம். இல்லை இல்லீகலாக வந்து இப்போ ட்வீட் போட்டோன்னே இல்லீகலாக காலி பண்ணால் உன்னை தூக்கி போய் ஜெயிலில் வைக்கிறான் சார், அதனால் எந்த விதமான வந்து புரட்சியும் வெடிக்காது. விஜயை வந்து பண்ணாக்கா கொஞ்சம் ஓட்டு சேதாரம் வரும்ல, அந்த ஓட்டு சேதாரமும் இல்லாமல் தப்பிக்கிற கட்சி தான் டிஎம்கே. எதை பற்றியும் கவலைப்படாம தனக்கு கொடுக்கப்பட்ட முதலமைச்சர் பதவியை மிக சரியாக வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ற கட்சி ஏடிஎம்கே. இப்போ புரிஞ்சிடுச்சா உங்களுக்கு?
சிறப்பாக
நான் ரெண்டு கட்சியும் கிடையாது, அவ்வளவுதான். நான் வந்து இறப்பதற்குள் ஜோதிடத்தை அறிவியலாக்கிட்டு போகணும், அவ்வளவுதான் நம்ம. அதுக்கு ஒரு முந்நூறு ஏக்கரால் ஆசிரமம் இவ்வளவுதான். இப்போ இவருக்கு இந்த குரு பாதகாதிபதி, அதனால இவருக்கு மனைவி இருந்தும் மனைவி இல்லை.
பாதகாதிபதி போய் பாவத்துல வந்து ஆட்சி ஆகக்கூடாது, பாவத்துல வந்து இவருக்கு ஆட்சி ஆகி போச்சு. இன்னொன்று சொல்லட்டுமா, ஜோதிஷம் என்ன தெரியுமா சொல்லுது? மூணு கிரகத்துக்கு மேலே சேர்ந்தா அது சன்னியாசி யோகம்னு சொல்லுது. சன்னியாசினா அதுக்காக நீங்கள் அப்படியே சித்தர் ஆயிட்டீங்க, பதினெட்டு சித்தரில் ஒருத்தராக வந்துட போறார் விஜய் நாளைக்கு, பத்தொன்பதாவது சித்தராலாம் அப்படிலாம் கிடையாது. உன்னால் ஒரு காலகட்டத்துக்கு மேலே எதையுமே செய்ய முடியாது, எதன் மேலுமே பற்று இல்லாமல் போயிடும். எதன் மேலுமே ஏசி இருக்குது, ஆனால் எனக்கு ஏசி விரும்பாது. பெரிய பார் வீட்டில் இருக்குது, சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போச்சு. மாது நிறைய பார்த்துட்டேன், இனிமேல் எனக்கு மாது வேணாம். உன்மத்த நிலை சன்னியாசி யோகம்னா மூணு கிரகத்துக்கு மேலே சேரக்கூடாது. புத்தருக்கு அஞ்சு கிரகம் சேர்ந்தது. இவருக்கு பாவத்தில் சனி, சூரியன், புதன், கேது, மாந்தி. இந்த மனுஷன் மேலே ஒரு ஆவி இருக்குங்க. மாந்தி தான் ஆவி கிரகம். மாந்தி யாரு? ஆவி கிரகம்.
என்ன சார் விஜய் பேய் பிடிச்சவரா?
இல்லைங்க, எல்லார் மேலேயும் ஒரு ஆவி இருக்குது. உங்க மேலேயே இருக்குது, என் மேலே இருக்குது, அவர் மேலே இருக்குது.
ஆ.
பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையின் மீது ஒரு ஆவி இருக்குது சார். சூரியன் ஆத்மகாரகன், அவருடைய புள்ள சனி வந்து ஆயுள்காரகன், அவருடைய புள்ள மாந்தி. மாந்தி என்பது அறிவியல் ரீதியாக சனியை வந்து சுற்றி கொண்டிருக்கும் ஒரு துணைக்கோள். அந்த மாந்திய மாந்திய ஜோதிடத்துல ஆவி கிரகம்னு சொல்லுது. எல்லார் மேலேயும் இருக்குது, என் மேலேயே இருக்குது. ஆனா அந்த கிரகம் அந்த ஜாதகத்துக்கு உள்மனம், மனம், ஆழ்மனம் என்ற சுப கிரகங்களுடைய சாரத்தை வாங்கியிருந்தால் உன்னுடைய வாழ்க்கை. இப்போ எனக்கு சில விடைகள் பேசும்போது உட்கார்ந்தேன், ஒண்ணுமே இல்லாம சில ஸ்பிரிட்டுன்னு சொல்லுவாங்க, அது கிறிஸ்துவ மதத்துல நல்லா இறக்குவாங்க. பரிசுத்த ஆவின்னா என்ன அர்த்தம்? கிறிஸ்துவ மதத்துல இந்த வார்த்தையை நீங்க கேட்கலாம்.
ஆமா.
பரிசுத்த ஆவி, பிதாசுதன் பரிசுத்தாவி.
பரிசுத்த
அது ஒரு அந்த அது பரிசுத்த ஆவியா அசுத்த ஆவியான்றது அந்த மாந்தி சுப கிரகங்கள் சாரத்தில் இருந்தால் அது பரிசுத்த ஆவி, அசுப கிரகங்களுடைய சாரத்தில் இருந்தால் அது வந்து அசுத்த ஆவி. இவர் மேல என்ன இருக்குதுன்னா ஒரு முகமதிய ஆவி.
ம்.
ஏன்னா ராகு ராகு மாந்தி வந்து ராகு சாரத்தில் இருக்குது. ஜாதியிலையும் மதத்திலையும் ராகு தான் முன்னாடியே பேசியிருக்கோம், முஸ்லீம். புரியுதா உங்களுக்கு? அந்த ராகு வந்து மூணுல உட்கார்ந்து இருக்குது. அந்த ராகு வாங்கின சாரம் யார் தெரியுமா? புதன் சாரம். இவர் சாரமே வேற ஏதாவது போய் ஆட்சி உச்சம் அஸ்தமனம் இல்லை சார் அப்படின்னா இந்த மனுஷன் எவன் பேச்சையும் கேட்க மாட்டான். கடவுள் நாளை இயேசுநாதரே வந்தாலும் கேட்க மாட்டார். நானே என்ன வந்து நானே என் தலையில மண் அள்ளி போட்டுப்பேன் போ, எவனா மண் அள்ளி போட வந்தா நானே அள்ளி போட்டுக்கிறேன்னு கேரக்டர். ஏன்னா அந்த மாந்தி போய் ராகு சாரம். ராகு யார் தெரியுமா? ஏய் அண்ணா யார் தெரியுமா யார் தெரியுமா திடீர்னு வந்து சாணி அடிப்பாங்கல்ல பூச்சில.
ம்.
ஏண்டா நான் பாட்டுக்கு போயிட்டு இருந்தா சும்மாவே அண்ணன் யார் தெரியுமா அண்ணன் யார் தெரியுமா என் கையில ஒரு கத்தியை கொடுத்து அரசியல் கத்தியை கொடுத்து தளபதி தளபதின்னு சொல்லிட்டு இப்படி தளபதி ஆக்கிட்டியடா நீ என்ன அப்படின்னு புலம்புற ஆவி.
காரணம், அந்த மாந்தி போய் இவருடைய லக்னாதிபதி என்ற உயிர் ஸ்தானாதிபதியோடு சேர்ந்து இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரையில் நன்றாக வாழ வேண்டும் என்றால் உயிர் நட்சத்திரம் உடல் நட்சத்திரம் நன்றாக இருக்க வேண்டும். இவருக்கு உயிர் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த லக்னத்துக்கு சாரம் கொடுத்தான் பாருங்க, அவன் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா உத்திரம் சூரியன், அவனே விரையாதிபதி. அதனால இவர் உரி இவர் அதனால தான் வைப்பிரிவு. இவர் கொஞ்சம் அசந்தாக்கா இவருக்கு திமுகவால நூறு சதவீதம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா வேற ஏதாவது ஆன்டி எலிமெண்டால கூட இவருக்கு உயிர் இருக்கும். ஏன் திமுக செய்யாதுன்னாக்கா அவங்க கைது பண்றதுக்கே பயப்படுறாங்க. உன்னை போய் கொலை பண்ணிட்டு அப்ப அவங்களுக்கு வந்து ஆட்சிக்கு வருவாங்களா அவங்க? புரியுதா அவனுக்கு? கைது பண்ணாலே ஆட்சி போயிடும், அடுத்த வாட்டி நம்ம வரமாட்டோமோன்னு பயப்படுற வந்து அரசியல் கட்சிகள். அதனால அவங்க உன்னுடைய தவறுகளிலிருந்து லீகலாக தான் உன்னை அட்டாக் பண்ணுவாங்களே தவிர உன்னை எந்த காலத்திலையும் வந்து மேன் ஹேண்டில் பண்ண போறது கிடையாது. அதனால அதுவும் அந்த சூரியன் அரசியல் கிரகமா இருக்கனால இவர் உயிரே அரசியல் அழுத்தங்களாலும் அரசியல் வழக்குகளாலும் தான் கடைசியில அந்த மன வருத்தத்தில் தான் இவர் உயிர் போகும். அடுத்தது இவருடைய உடல் சனி பூசம், அவன் அஸ்தமனம். பாவம் சார் இந்த மனுஷன். இந்த விஷயம்லாம் நேற்று நைட் நான் வந்து ஹோம்ஒர்க் பண்ணேன். ஒரு வகையில் பாவம், ஒரு வகையில் பாவம். இந்த ஆளை யார் வேணால் மூளையை கழுவலாம், ஆதவர்ஜுனா கழுவலாம், புஸ்ஸி ஆனந்த் கழுவலாம், மதியழகன் கழுவலாம், நம்ம புவனேஷ் கூட கழுவலாம்.
சார், ஆனால் யார் பேச்சையும் கேட்காதவர் தானே விஜய், எப்படி அவர் அதான் ஆனால் மூளையை கழுவலாம் அப்படின்னா எப்படி?
அதான் நான் கேட்க மாட்டாரே. ஆமாங்க, யார் பேச்சை கேட்காதவனை தாங்க மூளையை கழுவ முடியும். எல்லார் பேச்சையும் கேட்கறவன கழுவ மாட்டான். இப்போ அஷ்ரஃப் வந்து போறாருங்க, அஷ்ரஃப் வந்து வந்து இப்போ நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், அதனால அஷ்ரஃப் நல்லவரான்னு கூட நாலு கண்டு விசாரிக்க மாட்டேன்ல.
ஓ அப்படி. ஆ ஓகே ஓகே.
அதனால தான் நாற்பத்தி ரெண்டு பேர் செத்தாங்க. கேட்டுதான் செத்துருக்க மாட்டாங்களே, கேட்டுட்டு தான் செத்துருக்க மாட்டாங்களே. நானே இப்போ என்ன சொன்னேன் இதை கேட்கறதுக்கு முன்னாடியே, அவர் யார் பேச்சையும் கேட்க மாட்டார். ஏன்னா மாந்தி ராகு சார், ராகு வந்து சுய சார்பு இல்லாத கிரகம். அது எந்த வீட்டில் உட்காருதோ அந்த வீடு தான். அந்த ராகு போய் உட்கார்ந்தது விருச்சிகத்துல உச்சம். ஆனா வீடு கொடுத்தவன் பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் வீக். புரியுதா உங்களுக்கு? அப்ப யார் பேச்சையும் கேட்க மாட்டாரே. அஸ்தமனம் பண்ண எப்படி சார் கேட்க முடியும்? சார் புத்திசாலி தான் பத்து பேர்கிட்ட ஆலோசனை பண்ணி தான் ஒரு உள்ளுக்குள்ள இருந்து ஒரு முடிவு எடுப்பான். புரியுதா உங்களுக்கு? அந்த பத்து பேர் ஆலோசனை எதுக்காக கேட்பான்னா, அவங்க சொல்றதுல எந்த அளவுக்கு உண்மைக்கு நெருக்கமா இருக்குது, உண்மைக்கு நெருக்கமா இல்லை. இவருக்கு தான் அந்த அறிவே இல்லையே. புத்திசாலி தான் சார் ஆலோசகரை வச்சுப்பான், முட்டாள் எப்படி சார் வச்சுப்பான்?
ம்
இவர் இருபத்தி நாலாம் புலிகேசி, இருபத்தி நாலாம் புலிகேசி வச்சுக்க மாட்டாரு. புலிகேசி படம் பார்த்தீங்க.
பார்த்து பார்த்து
ஆஹ் அப்போ முட்டாள்தனமான ஐடியா கொடுக்குறவன தான் வச்சுப்பாரு. சார் நீங்க வரீங்க எட்டரை மணிக்கு நம்ம பர்மிஷன் வாங்கலாம், ஆனா எட்டரை மணிக்கு எவனுமே வர மாட்டான். அன்னைக்கு காலையில் எட்டரை மணிக்கு அங்கே எத்தனை பேர் இருந்தான்?
யாருமே இல்லை.
யாருமே இல்லை. அதனால இப்போ புஸ்ஸி ஆனந்த் சொல்லுவார், சார் அதனால நீங்க நைட் எட்டரை மணிக்கு வாங்க, நாங்கள் என்ன பண்றோம் ட்விட்டர்ல கிட்டர்ல போட்டு நூறு நூறா இரநூறு கூப்பிட்டு அப்படி வண்டி வரும்போது அப்படி வேவ் காட்டுறோம் சார். <laughs> கக்கா போ புசி கக்கா போ அப்படின்னா கக்கா போ வச்சுட்டாங்க இப்போ. கரெக்டா? இதெல்லாம் பாயிண்ட் வானமண்டலிருந்து வருது.
நிச்சயமா கரெக்ட்.
இதுதான் இவரு. ஸோ அப்போது முப்பத்தி மூணு வரலும் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா மார்ட்டின் படம் இந்த மாதிரி இவர் போனாரும் இன்னொரு பணக்காரன் வந்து பணம்லாம் சப்ளை பண்ணிருப்பான். முப்பத்தி மூணுக்கு அப்புறமா கைவிடப்பட்ட நிலை, அவ்வளோதான்.
இப்போ ஒன்பது வருஷம் தான் ஆடலாம்.
பரலோகத்தில் இருக்கும் பரமபிதாவே என்னை ஏன் கைவிட்டுன்னு சிலுவையில் கடைசியில் இயேசு எப்படி வந்து புலம்புனாரோ அப்படிதான் புலம்புவார்.
இப்போ இவ்வளோ வந்துட்டு முப்பத்தி மூணு வரைக்கும் தான் அவருக்கு வந்துட்டு அந்த ஒரு பண வரவு எல்லாமே இருக்குன்னு வைங்களேன்.
ஆமாம்,
இப்போ திருப்பி வந்துட்டு சினிமாவுக்கு வருவாரா?
இன்னைக்கு ஒரு கமெண்ட் போட்டிருக்கான், மீண்டு வந்தாலும் அந்த ஆள் மூஞ்சி பார்க்க பிடிக்காது, தேட்டருக்கு போனாலும் செத்துருவோமோன்னு பயமாக இருக்குதுன்றான். அதுதான் எட்டு குடையன் போய் பதினொன்றாம் இடத்துல சந்திரன் தான் வந்து பப்ளிக்கு அதிபதி. பப்ளிக் வீட்டில் போய் நீச்சல் பார்க்கலாம், இனிமேல் பப்ளிக்கே பயப்படும். ஐயோ நமக்கு எதையா ரொம்ப இந்த படம் பார்த்துட்டு போய் திடீர்னு தேட்டருக்கு கொளுத்தி விட்டானுன்னு வச்சுக்கோ. இதால் ஏற்கனவே நாற்பத்தி ரெண்டு பேர் டிஎம்கே கொளுத்துதுன்னானுங்க. இப்போ வேறு டி அடுத்த இருபத்தாறுல டிஎம்கே கேஸ் வந்து எதிர்கட்சி ஆகி போச்சுன்னு வைங்க, இன்னும் அல்லு இருக்காதுல்ல விஜய்க்கு நடிக்கிறதுக்கு. இனிமேல் அவர் எங்கே நடித்தாலுமே வந்து யாராவது அடிப்பாங்கன்ற பயம் வந்துருமே. செத்து போன குடும்பத்துல கூட கல் எடுத்து அடிக்கலாமே. ஆ ஏன் சார் அண்ணனும் தம்பியுமே வெட்டிக்கிட்டு சாப்பிட்றானுங்க. தென் மாவட்டங்களில் பார்த்து இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அண்ணன் தம்பியை வெட்டுவான், தம்பியை அண்ணனை கொலை பண்ணுவான்.
இந்த பங்காளி சண்டைங்கிறதே
ஆ அப்பனை வந்து புள்ள கொலை பண்ணுவான். நீ யாரு விஜய்? நடிகன் தானே. பவர்ல இருந்தா மட்டும்தான் இனி விஜய் தப்பிக்க முடியும். அதுவும் சிஎம் பவர்ல இருக்கணும், அட்லீஸ்ட் எம்எல்ஏ பவர்லயாவது இருக்கணும்.
பொறுத்து வந்து பார்ப்போம்.
பார்ப்போம், பொறுத்து பார்ப்போம்.
சிஎம் வராரா எம்எல்ஏ வராரான்னு பார்ப்போம்.
கண்டிப்பா சார்.
உண்மையிலே ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
நன்றி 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 நன்றி.